Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம TNPSC Group 4 Group 2ல கேட்கக்கூடிய முக்கிய மேற்கோள்கள் தான் பார்க்க போகிறோம். முதலாவது பாருங்க, மரமது கண்ட மாந்தர் மரமுடன் மரம் எடுத்தார். இவ்வரிகள் சுந்தர கவிராயரால் எழுதப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா தனிப்பாடல் திரட்டு கவிதை. அடுத்ததான் இரண்டாவது, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை. இவ்வரிகள் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையால் இயற்றப்பட்டது. அடுத்த மூன்றாவது பாருங்க, தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே அப்படின்னு சொல்லிட்டு கா நமச்சிவாயர் சொல்லியிருக்காரு. நான்காவது பாருங்க, மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் சொல்லிட்டு திருமூலர் திருமந்திரத்துல சொல்லியிருக்காரு. அடுத்தது ஐந்தாவது, நந்தமிழும் தன்பொருணை நன்னதியும் சேர்ப்பொறுப்பீர். இவ்வரிகள் தென்றல் விடுதூதுல இடம்பெற்றிருக்கு. யார் பாடியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்மகிரிநாதர் பாடியிருப்பாரு. அடுத்ததா ஆறாவது, பொதுகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு. அடுத்ததா ஏழாவது, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலை. இவ்வரிகள் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் பாடியிருப்பாரு. அடுத்ததா எட்டாவது, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவான் மருக அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா புலவர் வெண்ணிக்குயத்தியார் கரிகால் பெருவளத்தானை வந்து புகழ்ந்து பாடியதாக சொல்கிறாங்க. அடுத்ததா ஒன்பதாவது, வலிமிகின் வலி இல்லை யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயூர் முருகனா சொல்லியிருக்காரு. ரொம்பவே முக்கியமானது. ஸோ அடுத்தது பாருங்க, பத்தாவது, கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை இளநாகரார் சொல்லியிருக்காரு. எதில் பார்த்தீங்கன்னா புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு, முக்கியமானது. ஸோ அடுத்தது பாருங்க, மென்துகிலாய் உடல் வருடி வாஞ்சியுடன் மனமருடி. இவ்வரிகள் தேவக்கோட்டை வா மூர்த்தி அவர்களால் சொல்லப்பட்டது. ஸோ இது எல்லாமே வந்து முக்கியமானது தான் இதில் இருக்கிறது. 12வது பாருங்க, தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றன சொல்லிட்டு தனிநாயகம் அடிகள் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்ததா 13வது, திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீன் தறிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குற பாடல் பாரதியாரால் பாடப்பெற்றது. நான்காவது பாருங்க, பல் பழ பலவின் பயங்கெழு கொல்லி அப்படிங்கிறது அகநானூற்றுல இடம்பெற்றிருக்கு, ரொம்பவே முக்கியமானது. அடுத்ததான் 15வது, பாடையிமிழ் பனிக்கடல் பருகி அப்படின்னு சொல்லிட்டு முல்லைப்பாட்டுல இவ்வரிகள் இடம்பெற்றிருக்கு. ஸோ இதில் இருக்க எல்லாமே வந்து முக்கியமானது தான். ஸோ அடுத்தது பாருங்க, 16வது, அந்த இடம் காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்துல் ரஹ்மான் சொல்லி பாடியிருப்பாரு. ஸோ இது வந்து கவிதை. அடுத்ததா 17வது, முன்பின் அறியாத புதியவர்களுக்கே விருந்தினர் என்று பெயர் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அடுத்ததா 18வது, தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய்ன்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரத்துல இவ்வரிகள் இடம்பெற்றிருக்கு.
விருந்தோம்பல் பற்றியதா இது இருக்கு. அடுத்ததா 19வது, பொருந்த செல்வமும் கல்வியும் பூத்தலால் அப்படின்னு சொல்லிட்டு கம்பராமாயணத்துல இவ்வரிகள் இடம்பெற்றிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா விருந்து பற்றியதா இருக்கும். அடுத்ததா 20வது, விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல அப்படின்னு சொல்லிட்டு கலிங்கத்து பரணியில இடம்பெற்றிருக்கு இவ்வரிகள். 1வது, உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இறைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்றுல கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி சொல்லியிருப்பாரு. அடுத்ததா 22வது, அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் சொல்லிட்டு இவ்வரிகள் நற்றிணையில இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா 23வது, காலின் 7 அடி பின் சென்றுன்னு சொல்லிட்டு பொருணர் ஆற்றுப்படையில இடம்பெற்றிருக்கு. எல்லாமே இதுல இருக்க எல்லாமே வந்து முக்கியமானதுதான். ஸோ இதெல்லாம் வந்து பாக்ஸ் கண்டென்ட்ல வரும். அடுத்தது 4 பாருங்க, குரல் உனக்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்றுல இவ்வரிகள் இடம்பெற்றிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இன்மையிலும் விருந்து அப்படிங்கிறத சொல்லுது. ஓகேவா? இன்மையிலும் விருந்தோம்பலை பத்தி சொல்லுது. 25வது பாருங்க, நிரணை வந்த விருந்திற்கு மற்றதன் இரும்புடை பழவால் வைத்தனன் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பொருள் இல்லா நிலையிலும் விருந்தோம்பல் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததா 26வது பாருங்க, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனன்னு சொல்லிட்டு சிறுபாணாற்றுப்படையில இடம்பெற்றிருக்கு இவ்வரிகள். அடுத்ததா 27வது, இலையை மடிப்பதற்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் சரடு அப்படின்னு சொல்லிட்டு அம்சப்பிரியாவுடைய கவிதை சொல்லுது. அடுத்ததா 28வது, பலர் புகுவாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளீரோ அப்படின்னு சொல்லிட்டு குறுந்தொகையில இவ்வரிகள் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா 29வது, மருந்தே ஆயினும் விருந்தோடு உன் சொல்லிட்டு ஔவையார் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா 30வது, வரஹரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வரிகள் ஔவையாரால் பாடப்பட்டது. 31வது பாருங்க, இட்டதோர் தாமரை பூ இதழ் விரித்தார் போல அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அடுத்ததா 32வது, ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்த உண்மை பேசி அப்படின்னு சொல்லிட்டு விவேக சிந்தாமணியில இவ்வரிகள் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது 33வது, கரங்கு இசை விழவின் உறந்தை அப்படின்னு சொல்லிட்டு இவ்வரிகள் அகநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது 34வது, மைகடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து அப்படிங்கிற வரிகள் முக்கூடற் பல்ல இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா 35வது, கத்துக்கடல் சூழ் நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அஸ்தமிக்கும் போது அரசி வரும் அப்படின்னு சொல்லிட்டு காளமேக புலவர் சொல்லியிருக்காரு. 36வது பாருங்க, உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுமதி. இது பார்த்தீங்கன்னா திருக்குறளை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ திருக்குறளை பற்றி இவங்க சொன்னது. அடுத்ததா 37வது, அண்டை பகுதியின் உண்டை பிறக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கி சிறிய ஆக பெரியோன் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் திருவாசகத்துல சொல்லியிருப்பாரு. அடுத்ததா எட்டாவது பாருங்க, மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும் திறனே புத்தி கூர்மை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லியிருக்காரு. அடுத்ததா 39வது, சில நேரங்களில் உண்மை புனைவை விடவும் வியப்பூட்டுவதாக அமைந்து விடுகிறதுன்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லியிருக்காரு. 40வது பாருங்க, தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அடுத்ததான் 41வது, கடும்பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முந்திரை அப்படின்னு சொல்லிட்டு இவ்வரிகள் அகநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. இது பார்த்தீங்கன்னா கரூர், அதாவது கருவூர் சொல்லிட்டு முன்னாடி இருந்தது, இப்போ கரூர். இது கரூரை பற்றிய ஒரு வரிகள். அடுத்ததா 42வது, அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன் சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு. அடுத்ததா 43வது, வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லியிருக்காரு. அடுத்ததா 44வது, கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் சொல்லிட்டு பாரதியார் சொல்லியிருக்காரு. அடுத்ததா 45வது, முகம் தெரியா நபரிடையே இனம் புரியா உறவு முறை அப்படின்னு சொல்லிட்டு டெபாரோ ஃபெர்னாண்ட் வந்து சொல்லியிருக்காரு. இவர் அதாவது கவிதை இது. அடுத்தது பாருங்க, 46வது, நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வரிகள் பாரதியாரால் பாடப்பெற்றது. 47வது, ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு மணவை முஸ்தபா சொல்லியிருக்காரு. 48வது, ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாததாகும் அப்படின்னு சொல்லிட்டு மூக்கு ஜெகநாத ராஜா சொல்லியிருக்காரு. அடுத்ததான் 49வது, மகாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்னமனூர் செப்பேடு வந்து சொல்லுது. அடுத்து 50வது பாருங்க, காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும் சொல்லிட்டு குலோத்துங்கன் சொல்லியிருக்காரு. அவ்வளோதான், 50 முடிஞ்சது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த பார்ட் 6 வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you all.